காரைக்கால் பகுதியில் சாலையில் சிதறிக் கிடக்கும் நிலக்கரி சிதறல்களால் ஒரே நாளில் பத்திற்கும் மேற்பட்ட இருசக்கர வாகன ஓட்டிகள் நிலைத்தடுமாறி கீழே விழுந்த வீடியோ இணையத்தில் வைரலாகியுள்ளது. புதுச்சேரி மாநிலம் வாஞ்சூர் பகுதியில் அதானிக்கு சொந்தமான தனியார் துறைமுகம் செயல்பட்டு வருகிறது. இங்கு இந்தோனேஷியா உள்ளிட்ட வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் நிலக்கரி புதுச்சேரி மற்றும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு லாரிகள் மூலம் கொண்டு செல்லப்படுகிறது. இந்த லாரிகள் முழுமையாக மூடப்படாமல் செல்வதால் அவற்றிலிருந்து நிலக்கரி துண்டுகளும் துகள்களும் சாலையில் சிதறி விழுந்து அடிக்கடி விபத்துகள் ஏற்படுவது தொடர்கதையாகி வருகிறது. இந்த நிலையில் காரைக்கால் அம்பாசமுத்திரம் பகுதியில் சாலையில் விழுந்து கிடந்த நிலக்கரி சிதறல்களால் ஒரே நாளில் பத்திற்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்கள் விபத்திற்குள்ளாகின. அவற்றில் சென்றவர்கள் கீழே விழுந்து படுகாயமடைந்தது தொடர்பான சிசிடிவி காட்சி தற்போது சமூக வலைதளங்களில் தீவிரமாக பரவி வருகிறது. நிலக்கரி சிதறல்களை தடுக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.